நாராயணா, நான் படைத்த மாடன் ஆணையை அழிக்க வேண்டும் என்று உரைக்கிறாயே. எந்த ஒரு தாய்தான் இப்படிப்பட்ட செயலை செய்வார்? ஆனா விடக்கூடாது. என் மனதை கல்லாக்கி கொள்கிறேன். நான் படைத்த பண்டாசுரனை நானே அழித்து விடுகிறேன். மகனே பண்டாசுரா,
அம்மா தாயே, அம்மா, தங்கள் கட்டளைக்காக அடிபட காத்துக் கொண்டிருக்கிறேன். தாயே, கட்டளை இந்த உலகத்தில் என்ன செய்து முடிக்க வேண்டும்? ஏன் தாய்க்காக அனைத்தும் கச்சிதமாக செய்து முடிப்பான் இந்த பண்டாசூரன்.
பண்டாசுரா, நான் உரைத்தபடி மும்மூர்த்தி தேவர்களும் இந்த உலகத்தில் உயர்ந்தவள் சக்திதான் என்று உரைக்க வைத்தது நீ.
தாயே, மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன்.
அப்படி இருக்கின்ற பொழுது நீ வந்த வேலை இன்றோடு முடிந்தது.
தாயே, நீங்கள் கூறும் வார்த்தை எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லை அம்மா, புரியவில்லையே.
ஆமா, புரியவில்லை பண்டாசுரா? நீ உயிரோடு இருந்தால் தேவர்களை அனைவரும் உயிர் வாழ முடியாது. ஆகையால் உன்னை படைத்த தாய் இந்த உமையவள் உலக நாடகி நானே உன்னை அழைத்து போகிறேன்.
காலம் நாயகி, உலக மக்களுக்கெல்லாம் தாயாக விளங்கக்கூடியவள் தாய் உரைக்கக்கூடிய வார்த்தையா தாய்? மகனே பண்டாசூரா, நீ வந்த கடமை முடிவடைந்தது. ஆகினால் உன்னை கொல்ல போகிற எடுத்து உரைக்கிறாயே தாய். இந்த புவி உலகத்தில் பெற்ற பிள்ளையை கொன்ற தாயை உண்டாமா? உலக மக்களுக்கெல்லாம் தாயாக விளங்கக்கூடியவள் நீங்கள் கூறக்கூடிய வார்த்தையா தாயே? என்ன செய்வேன், ஏது செய்வேன், என் விதியை நான் அறியேன்.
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 மாயவளே என்ன சோதனையோ, மாயவளே என்ன சோதனையோ, இந்த மண் மீது நான் படுவேதனையோ.
என்ன செய்வேன், ஏது செய்வேன், என் விதியை நான் அறியேன்.
தரணியிலே தான் படைத்தாய் தண்டனையை தாயை ஏன் கொடுத்தாய்? தரணியிலே தான் படைத்தாய் தண்டனையை தாயை ஏன் கொடுத்தாய்?
ஏன் கொடுத்தாய்
மாயவளே என்ன சோதனையோ,
மாயவளே என்ன சோதனையோ?
மாயவளே என்ன சோதனையோ, இந்த மண் மீது நான் படுவேதனையோ.
என்ன செய்வேன் ஏது செய்வேன் என் விதியை நான் அறியேன்.
ஆ, இந்த பாவியை கொன்று அந்த பழிக்கு நீங்கள் ஆளாக வேண்டாம் தாய். இந்த பாவியை உயிரோடு விட்டு விடுங்கள் அம்மா.
அடே அரக்கனே, உன்னை உயிரோடு விட்டால் தேவர்கள் அனைவரையும் சாட்டிக் கொண்டு வேட்டையாடுவாய். விடமாட்டேன், உன்னை நான் விடவே மாட்டேன்.
அப்படின்னா நான் அழிக்கதான் போறேன்,
ஏ ஆமாண்டா,
என்னை கொல்லத்தான் போறேன்.
ஆமாண்டா, பண்டா சுர்றா.
ஏ யாரியாவா உன்னைத்தாண்டியா?
ஏய் டேய் ஏறமா டேய் நாத்தாடா.
அடி போடி கோத்தா ஆத்தாள ஆத்தா, யாரு எனக்கு ஆத்தா?
அட படுபாவி நீதியா? டேய் நான் உனக்கு தாய்டா.
நீ தாய் கிடையாது, தெருவிலே சுட்டி திரியக்கூடிய ஒரு நாய்டி, நாய் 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 நாய்டி நீ.
அடே அரக்கனே, அற புத்தி உடையவனே, நீ அழியும் காலம் கிட்ட நெருங்கி விட்டது.
யாரு நானா?
ஆமாண்டா,
ஏன்னா கீழ்ப்பாக்கம் கிராமம் நாடகத்துறைக்கே ஒரு பேர் போன ஒரு கிராமம்.
நாடக கம்பெனிலாம் இருக்கிற கிராமம்.
எத்தனையோ நாடக நடிகர்களே எத்தனையோ நாடக நடிகர்களை பயிற்சி பெற்று இந்த அளவுக்கு மேன்மேலும் வளர செய்த கிராமம் நமது கீழ்ப்பாக்கம் கிராமம். கங்கா நாடக மன்றம் ஒரு நாடக மன்றமே நமது கிராமத்துல புராணங்கள் எந்த இடத்துல சென்ற இடத்தெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு கம்பெனியா விளங்கக்கூடிய கீழ்ப்பாக்கடா கங்கா நாடக மன்றம் இருக்கக்கூடிய ஓனர் ஊர் யுவராஜ் அண்ணன் ஊர். அந்த அளவுக்கு பேர் வாய்ந்த ஒரு கிராமம். இந்த கிராம பொதுமக்களுக்கு தெரியாத ஒண்ணும் கிடையாது. ஏன்னா எத்தனையோ கிராமத்துல நாவல்ஸ் கேட்பாங்க, எதை கேட்பாங்க. புராணம் பார்க்கிற ஊர் நமது கிராமம். இந்த மக்கள் சொல்லட்டும், இந்த மக்களே தீர்வு சொல்லட்டும், இவங்களே தீர்ப்பு சொல்லட்டும். அம்மா, சக்தி கங்கை சபதம். சக்தி உயர்ந்தவளா கங்கை உயர்ந்தவளா? இருவருக்கும் வாக்குவாதம். மும்மூர்த்தி தேவர்களும் சக்திதான் உயர்ந்தவள் என்று அனைவரும் கூறும் முறைக்காக என்னை இவள் படைத்தாள். என் மேல குற்றமா இல்லை இவன் மேல குற்றமா? நீங்களே தீர்ப்பு சொல்லுங்க, உங்ககிட்டே ஒப்படைக்கிறேன். இவள் படைத்தாலே ஒரு தேவராய் படைத்திருக்கலாம், அவனுக்கு ஒரு தேவகுணம் இருக்கும். இல்ல ஒரு மனிதனா படைத்திருக்கலாம், அவனுக்கு மனித குணம் இருக்கும். ஒரு அரக்கனாய் படைத்தது என்னுடைய குற்றமா இல்ல இவளுடைய குற்றமா? சொல்லுங்க, தீர்ப்பு நீங்களே சொல்லுங்க
யாரும் தர மாட்டாங்கடா.
ஐயா. சொல்ல ஐயா, மேசகர் ஐயா, யார் மேல குற்றம்? அந்த அந்த பொம்பளை மேல தான் குற்றமா?
புல்லா புல்லா எகிரி போட எந்த பொம்பளை மேல அடியா கேட்டியா கதையா?
கேட்டு
நான் ஆத்தா
அடி போடுங்க ஆத்தா ஆத்தாவா ஆத்தா. ஏய், ஒரு தாய் என்பவள் யார் தெரியுமாடி? ஒரு தாய் என்பவள் யார் தெரியுமா? பத்து மாதம் ஒரு கருவிலே ஒரு குழந்தையை சுமந்து ஈன்றெடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்க்கிறாப்பார்.
சிரிக்கிறீங்களாம்மா எல்லாம்?
ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம பொத்தி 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 வளர்க்கிறாப்பார். அவ தாண்டி ஒரு தாய். அவளுக்கு தான் தெரியும் பெற்ற பிள்ளையுடைய பெருமை. நான் உனக்கு எங்கடி தெரிய போகுது? ஏன்னா பத்து மாதம் கருவிலையான சுமந்தியா, இல்ல பிரசவ வேதனை அனுபவிச்சியா? அந்த வலி வேதனை அனுபவிச்சு என்னை பெத்தெடுத்தியா? கிடையாது. என்ன நீ படைச்ச.
என்ன மட்டுமா படைச்ச விநாயகர் இருக்கிறானே, மூல முதலை கடவுள் விநாயக பெருமாள். விநாயகர் பெருமாளை பத்து மாதம் நான் சுமந்தியா? அதுவும் கிடையாது. அறுவரை விடை கொண்ட முருகப் பெருமான், அந்த முருகனை நான் பத்து மாதம் சுமந்தியா? அதுவும் கிடையாது. படைச்சுங்க. உனக்கு எங்கே தெரிய போகுது ஒரு தாயினுடைய அருமை? நானு எங்கிருந்து தெரிய போகுது? அந்த பிரசவ வலி வேதனை அனுபவிச்சாதான் ஒரு பிள்ளையுடைய பெருமை நான் தெரியும். அந்த வலி அனுபவிக்கிறாப்பார் தாய், அந்த தாய்க்கு தெரிஞ்சு ஒரு பிள்ளையுடைய பெருமை நான் அருமை நானு உனக்கு எங்கிருந்து தெரிய போகுது? ரத்தத்தை பாலாக்கி கொடுக்கிறாப்பாரு ஒவ்வொரு தாயும் அந்த குழந்தைக்கு. அந்த தாய்க்கு தெரியும் ரத்த பசனம் நான், அந்த பிள்ளைக்கு தெரியும் தாய் பசனம் நான். நீ என்ன எனக்கு நான் பால் கொடுத்தியா? இல்ல விநாயகனுக்கு தான் கொடுத்தியா? இல்ல முருகத்தான் கொடுத்தியா? முருகருக்கும் கொடுக்கல, விநாயகனுக்கும் கொடுக்கல, எனக்கும் கொடுக்கல. உன்னுடைய ஸ்தலங்களில ஒரு குழந்தையும் பால் அறிந்தது கிடையாது. ஆகினால்தான் உன் முளைக்கு உண்ணாமுலை என்று உனக்கு ஒரு பெயர். திருவண்ணாமலையில நாலு அடைவில உனக்கு உண்ணாமலை உண்ணாமலை பேரே மாறி போச்சு. சரி தாய், ஒரு ஒரு பெண்ணும் தன் திருமணம் முடிந்து நீண்ட நாட்கள் குழந்தை வரம் இல்லை என்று எப்படி தவிக்கிறாய், ஏங்கி தவிக்கிறா தெரியுமா? துடிக்கிறாடி. ஒரு குழந்தை வரம் இல்லையே இறைவா ஆண்டவா எனக்கு ஒரு மழலை செல்வத்தை குடு என்று போவாத கோவில் கிடையாது, வைக்காத விருந்தல் கிடையாது. ஆலமரணம் பாக்கிறதுல, அரச மரணம் பாக்கிறதுல, பொங்க மரணம் பாக்கிறதுல, எல்லா மரத்தை சுத்தி சுத்தி வராங்க. அந்த தாயாகப்பட்டது ஒரு குழந்தை வரம் வேண்டி மண்ணு சோறு சாப்பிடுறாங்க. நீ மண்ணு சோறு சாப்பிடுறாங்க. ஒரு சுப நிகழ்ச்சியில கலந்துக்க முடியுதா? அதோ வருகின்றாள் மலடி. அவளுக்கு எதிரே சென்றால் சென்ற காரியம் வெற்றி அடையாது. ஒதுக்கி வைக்கிறாங்க நாட்டுல கிராமத்தில். அந்த தாய் தவறு செய்தார். அந்த பெண்மணி என்ன தவறு செய்தால் அவளுக்கு தெரியும் ஒரு குழந்தையுடைய அருமை என்னன்னு. உனக்கு எங்க தெரிய போகுது? இவளுக்கு ஆணவன் தலைக்கு ஏறியது. என்ன படைச்ச தேவாதி தேவர்கள் இந்த உலகத்திலே வந்தவன் சக்தி தேவன் சொல்லணும். ஆனா என்ன நீ கொல்லணும். வேலை முடிஞ்சு போச்சுன்னா என்னை கொல்வதற்கு துணிந்து விட்ட.
டேய்
ஒரே காட்டிலே துள்ளி விளையாட மானாகப்பட்டது ஒரு மான் கன்றை ஈடெடுக்கும். அந்த மான் கன்று அந்த காட்டிலே துள்ளி விளையாடும் பொழுது ஒரு சிங்கமாகப்பட்டது அந்த மான் கன்றை வேட்டையாடுவதற்காக, இறைச்சிக்காக வேட்டையாடுவதற்காக விருந்து செல்லும். அந்த தாய்மானாகப்பட்டது என்ன செய்யும் தெரியுமா? அந்த மான் கன்றை காப்பாற்றும் முறைக்காக தன் உயிரை பறிகொடுத்தாவது நாம் ஈண்டெடுத்த அந்த மான் கன்றை காப்பாற்றும் முறைக்காக தன் உயிரை துச்சமா நினைத்து அந்த சிங்கத்தையே எதிர்த்து போகும். அதுதாண்டி ஒரு தாய் பாசம். ஐந்தறிவு படைத்த ஜீவன் அந்த மான் தாய்மானுக்கு இருக்கக்கூடிய பாசம் உனக்கு இல்லையடி. ஏய், இந்த உலகத்தில் ஒருவர் சக்தி என்று அனைவரும் போற்றுவதற்காக தேவாதி தேவர்களை சாட்டிக் கொண்டு வேட்டாடி என்னுடைய தாயினுடைய பெருமையில் அனைவரும் கூறுவதற்காக சித்திரவதை செய்து அப்பேற்பட்ட என்ன நீ கொல்ல போற மகனே பண்டாசூரா, உன்னை படைத்தது நோக்கி முடிவந்தது. ஆகினால் உன் உயிரை என் பாதத்தில் விட்டுடு. ஒரே ஒரு வார்த்தை என் காலில் விட்டுடுன்னு சொல்லியிருந்தா இந்த கத்தியால கழுத்து.
செத்திருப்பண்டி செத்திருப்பேன்.
சாவண்டா சாவடா.
ஆனா ஒரு வார்த்தை சொன்ன பாரு, பண்டாசூரா, உன்னை நான் படைத்து நீ வந்த வேலை முடிவந்தது ஆகினால் படைத்த நானே உன்னை கொல்ல போறேன்னு ஒரு வார்த்தை சொன்ன பாரு, அங்கதான் நீ நிற்கிற. இந்த ஆணவம் என்பது பெண்ணுக்கு என்பது ஆணவம் என்பது தலைக்கேறிவிட்டால் அழிவுக்கு உதாரணம் என்று கூறுவார்கள். இந்த வார்த்தை சக்தி என் பாதத்தில் வந்து மன்னிப்பு கேட்டுவிடு. மூணே கிலோ உயிர் பெற்ற தரண்டியா
டேய், நான் யார்? உலகால நாடகி, உலகத்தை படைத்தவள், எத்தனை அரக்கர்களை அடிப்பதற்காக எத்தனை அவதாரம் எடுத்தவள். உன்னுடைய பாதத்தில் நான் பணிய வேண்டுமா? அடே பண்டாசுரா, இதை பாருடா. வேண்டாம், பிடிவாதம் வேண்டாம். நான் யார் என்று தெரியாமல் என்னிடத்தில் சமர் செய்ய போகிறாய். வாடா பார்க்கலாம், வாடா, பணிய முடியாதுடா, முடியாது.
சக்தி நீங்க பாட்டி போட்டி
அண்ணா, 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 அண்ணா,
தங்கா, என்னம்மா என்னாச்சு?
நான் படைத்த மகன் என்னையும் சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறான் அண்ணா, வேட்டையாடுகிறான் அண்ணா.
அடித்தானா?
அடித்தாடா.
அடிக்கட்டும் அடிக்கட்டும்.
என் அண்ணனுக்கு நல்ல மனசு.
ஏ,
தங்கச்சி அடி வாங்குறதுல அவ்வளவு பெருமை போலகுது. அடித்தானோ அடிக்கட்டும்,
நான் யாரு, எப்பேற்பட்டவன்? ஒரு வைகுந்த வாசன் என்னையே அடித்தானே.
என்னையே அடிக்கட்டு படுத்து உன்னையே அடிக்க மாட்டானா? படைத்தவள் நான்
நான் வயசுல பெரியவமா,
அண்ணா. வயது பெரியவளா இருந்தாலும் படித்து நான் அண்ணா.
உன்னால தானே நான் அடி வாங்கினேன்.
ஐயோ, என்னாலவா
எந்த எந்த கதி உந்தனு. ஏமா, எனக்கு முன்ன உனக்கு பின்ன அடிச்சானா?
அண்ணா? அண்ணா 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 அண்ணா, ஆமா, எனக்கு பின்னதான் அண்ணா, வலி தாங்க முடியல.
அடிச்சானா?
அடித்தான் அண்ணா, அடித்தான் அண்ணா.
அது போது நான் சென்று வருகிறேன்.
என்னண்ணா அண்ணா, என்ன என்ன தனிமையில் விட்டு போவது முறைதானா?
என்னம்மா, ஏன் என்ன செய்யணும்?
இத பாருங்கள் அண்ணா, இப்படியே அனைவருமே சாட்டை கொண்டு வேட்டை ஆடிக்கொண்டு இருக்கின்றானே, அவனுக்கு என்னதான் செய்வது? இதற்கு வழியே இல்லையா?
அவனை அழிய வேண்டும் என்றால் ஒரு வழி இருக்கிறது.
என்ன வழி அண்ணா?
அது என்ன தெரியுமா?
என்ன?
இந்த உருவத்தில் நீ சென்றால் அந்த சூரனை அழிக்கவே முடியாதம்மா. உருவத்தை மாற்ற வேண்டும்.
என்ன
அகோர காளியாக வர வேண்டும்.
என்ன காளியாக வந்தால் அவன் கதையை முடித்து விடலாம்.
உண்மைதாம்மா, அவனை அழித்து விடலாம். உண்மைதான்.
அண்ணா புறப்படுகிறேன், அண்ணா புறப்படுகிறேன்.
உருவத்தை மாற்று.
கோவிந்தா.